அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கன்னி ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னா, கன்னி ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு கன்னி ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளையும் பத்தி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல பார்க்க போறோங்க. வீடியோ பதிவுக்கு முன்னாடி முருகரை வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். கன்னிராசி கன்னிராசின்னு எடுத்துக்கிட்டா இவங்க வந்து எப்படி இருப்பாங்க தெரியுங்களா? எல்லாரையும் நம்பக்கூடியவங்க. நல்லவங்க யாரு, கெட்டவங்க யாரு அப்படிங்கிற வேறுபாடெல்லாம் இவனுக்கு தெரியாது. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி பழகுவாங்க. கள்ள கபடம் தெரியாதவங்கன்னு சொல்லலாம் நம்ம கன்னி ராசிக்காரங்களை. இவங்க ஒருத்தவங்களை நம்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்காக உயிரை கூட கொடுப்பாங்க நம்ம கன்னி ராசிக்காரங்க. கண்மூடித்தனமான அன்பு வைக்கக்கூடியவங்க தான் நம்ம கன்னி ராசிக்காரங்க. எந்த ஒரு உறவாக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் சரி, சொந்தக்காரங்களா இருந்தாலும் சரி, குடும்ப உறுப்பினர்களா இருந்தாலும் சரி, அந்த நபரை நம்பிட்டாங்கன்னு வச்சுங்க, நம்புற நபரை உயிர் போக வரைக்கும் அந்த அவங்களுடைய இவங்க நம்பிக்கையான ஆள் ஒரு தப்பு பண்ணிட்டாங்கன்னு ஒருத்தவங்க சொன்னா கூட அதை நம்ப மாட்டாங்க. இவங்க மனசால அதை ஏத்துக்க முடியாது. நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு இவங்க நம்புற நபர் கூட இவங்க கிட்ட வந்து சொன்னா கூட நம்ப மாட்டாங்க. அவங்க மனசு மனசு வந்து அந்த அளவுக்கு அவங்க மேல நம்பிக்கை வச்சிருக்குங்க. அப்படி அவங்க தப்பு செஞ்சது இவங்களுக்கு தெரிஞ்சிச்சுனாலும் அவங்களோட சூழ்நிலை என்னமோ தெரியாம இந்த தப்பு பண்ணிட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலத்துல யாருக்குங்க அந்த மனசு வரும்? தப்பு பண்ணிட்டா நம்ம கூட குடும்பத்துல இருக்கிற ஒரு உறுப்பினர்களா இருந்தா கூட தூக்கி போட்டு போறக்கூடிய காலகட்டத்துல நம்ம கன்னி ராசிக்காரங்களுக்கு எப்படி ஒரு குணம் பாத்தீங்களா? தப்பு பண்ணா கூட தன்னுடைய உறவு தான், தெரியாம பண்ணிட்டாங்க, அவங்களுடைய சூழ்நிலை என்னமோ, அவங்களுடைய அந்த நேரத்துல அவங்க எப்படி இருந்தாங்கன்னு தெரியலையே அப்படின்னு அவங்கள பத்தி மட்டுமே யோசிக்கக்கூடியவங்க தான் நம்ம கன்னிராசிக்காரங்க. தன்னை பத்தி சொல்ல போனா கன்னிராசிக்காரங்க அவங்களுடைய வாழ்க்கையை பத்தி யோசிச்சிருந்தாங்கன்னா இந்த நேரம் அவங்க வாழ்க்கையில எங்கேயோ போயிருப்பாங்க. இவங்க வாழ்க்கையில கஷ்டங்கிறது இருந்திருக்கவே இருந்திருக்காது. மத்தவங்களுக்காக யோசிக்கக்கூடிய இந்த இடத்துல இவங்களுக்காக ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் யோசிச்சிருந்தா கூட இவங்க வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் இருந்திருக்காது. நிம்மதியான வாழ்க்கையை எல்லாரும் மாதிரியும் இருந்து வாழ்ந்துட்டு இருந்திருப்பாங்க. ஒருத்தனுடைய வாழ்க்கையில பிரச்சனை அப்படின்னா கன்னிராசிக்காரங்க ஓடோடி போய் நிப்பாங்க. ஆனா இவங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனை அப்படின்னா நாளைக்கு பார்த்தனா பாத்துக்கலாம், அதுக்கு அடுத்த நாள் பாத்துக்கலாம் அப்படின்னு ஒவ்வொரு நாளா கடத்திக்கிட்டே போயிட்டு இருப்பாங்க. அப்படி கடத்திக்கிட்டு போக போக இவங்களுடைய பிரச்சனை அதிகமாகிக்கிட்டே தான் இருக்கும். அதை பத்தி இவங்க கவலைப்படவே மாட்டாங்க. ஆனா அவங்களுடைய வாழ்க்கை, அடுத்தவங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படிங்கறத முன்கூட்டியே தெரி தெரிஞ்சுக்கிட்டு அந்த பிரச்சனைய நடக்க விடாம தடுத்து அவங்களுடைய தெரிஞ்சவங்க சொந்த பந்தங்களுடைய வாழ்க்கையில நிம்மதியா இருக்கக்கூடிய வழிவகை செய்யவங்க தான் நம்மளுடைய கன்னிராசிக்காரங்க. இந்த மாதிரி குணம் யாருக்குங்க இந்த காலத்துல இருக்கு?
தான் குடும்பம் நல்லா இருந்தா போதும், தான் சொந்த பந்தம் நல்லா இருந்தா போதும், நமக்கு தெரிஞ்சவங்க நல்லா இருந்தா போதும்னு சுயநலமா வாழக்கூடிய இந்த உலகத்துல நமக்கு தெரிஞ்சவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாரும் வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போகணும், எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க யாருங்க இருப்பா? ஆனா நம்ம கன்னி ராசிக்காரங்களுக்கு அந்த சுயநலம் இல்ல கிடையாதுங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், நான் மட்டும் நல்லா நான் நல்லா இருந்தா மட்டும் பத்தாது அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டுவாங்க. இவங்களுக்கு எதிரிகள் கூட இவங்களுக்கு தீங்கு செஞ்சா இவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? நம்ம கன்னி ராசிக்காரங்க, இறைவா முருகா, இவங்களோட சூழ்நிலை என்னமோ தெரியாம தப்பு பண்ணிட்டாங்க, மன்னிச்சிருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க நம்ம கன்னிராசிக்காரங்க. இப்படி எல்லாம் யாருங்க இருப்பா? எனக்கு இவன் துரோகம் பண்ணிட்டா, இவனுக்கு எனக்கு கிடைச்சத எனக்கு அவங்க காயப்படுத்துனதை விட உனக்கு இரட்டிப்பான தண்டனையை கொடுப்பான்னு வேண்டக்கூடிய காலகட்டத்துல நம்ம கன்னிராசிக்காரங்க எப்படி இருக்குது பாத்தீங்கன்னா, அவங்களுடைய வேண்டுதல், இவங்களுடைய வேண்டுதலையே இவங்களுடைய குணம் எவ்வளவு சிறப்பா இருக்குன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம கன்னிராசிக்காரனுடைய வாழ்க்கையில வரக்கூடிய மார்ச் பதினஞ்சுக்கு பிறகு முழுமையான மாற்றம் வரப்போகுதுங்க. அவங்களுடைய கவலைகளுக்கு எல்லாமே முற்றுப்புள்ளி தான். இனி நம்ம கன்னிராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில கவலைங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. சந்தோஷமா நிம்மதியான வாழ்க்கைய வாழ போறாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கைய வாழ போறாங்க. குடும்பம்னு எடுத்துக்கிட்டா இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுமே காணல் நீரா மறைய போகுது. சந்தோஷமா வாழ்க்கைய வாழ போறாங்கங்க. தன்னுடைய கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனை எல்லாம் நீங்கி சந்தோஷமான வாழ்க்கைய வாழ போறாங்க. தன்னுடைய குடும்பத்துல கடன் பிரச்சனை எல்லாம் இல்லாம நிம்மதியான வாழ்க்கைய வாழ போறாங்க. நம்ம கன்னி ராசிக்காரங்களுடைய ராசியில கிரகநிலை மாற்றங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தா இந்த மார்ச் மாசம் உத்திராடம் இரண்டு மூன்று நான்காவது பாதம், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களை உள்ளடக்கியதாங்க நம்ம கன்னிராசி. உங்களுடைய கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்த்தா ராசியில கேது இருக்கிறாருங்க. ரணருண ரோகஸ்தானத்துல சூரியனும் சந்திரன் சனி பகவான் இருக்கிறாருங்க. கலஸ்திர ஸ்தானத்துல ராகுவும் சுக்கிரனும் புதனும் இருக்கிறாருங்க. பாக்கியம் தரக்கூடிய ஸ்தானத்துல குரு, தொழில் ஸ்தானத்துல செவ்வாய் பகவானுங்க. இந்த மாதிரி தான் நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்களுடைய கிரக நிலை இந்த மார்ச் மாதம் இருக்குதுங்க. இந்த மார்ச் பதினைந்துக்கு பிறகு கன்னி ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான நன்மைகளும் அதிசயங்களும் அற்புதங்களும் நடக்க போகுது. இவங்களுடைய பேரையும் புகழையும் உற்றார் உறவினர்கள் சொந்த பந்தங்கள் எல்லாம் பேச போறாங்க. இப்பதான் நம்ம நல்ல நிகழ்வுகள்லாம் நடக்குன்னு சொன்னீங்க, உற்றார் உறவினர்கள்லாம் புறவிலை பேசுவாங்கன்னு சொல்றீங்களே, புரளினா நல்ல விதமா உங்களை பத்தி புரளி பேச போறாங்க. உங்களை மாதிரி ஒருத்தவங்க எனக்கு உறவா கிடைச்சதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்லுவாங்க உங்க சொந்த பந்தங்கள். இதனால் வரைக்கும் உங்களை எல்லாம் ஒரு உறவா சொல்றதுக்கு கவலைப்பட்டவங்க சொந்த பந்தங்கள் உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து உங்ககிட்ட ஓடோடி வந்துருவாங்க. இந்த காலத்துல பணங்காசு இருந்தாதாங்க மதிப்புன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தாங்க உங்க கையில இது நாள் வரைக்கும் பணங்காசு இல்லாம வறுமையில வாடி இருப்பீங்க. உங்களுக்கு உதவி செய்யக்கூட யாருமே வந்திருக்க மாட்டாங்கங்க. நீங்களே தனியா வாழ்க்கையில ஜெயிச்சு வாழ்க்கையில முன்னேறும்னு நினைச்சிருப்பீங்க.
அதன்படி நீங்க நினைச்சபடியே வாழ்க்கையில முன்னேற்ற பாதையில நடையறதுக்கான முயற்சிகளை ஈடுபட்டு அந்த முயற்சியில முழுமையான வெற்றியை அடைஞ்சிட்டீங்க. இனி அந்த முயற்சிக்கு யாருமே இடையூறா இருக்க மாட்டாங்க. உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி மட்டும்தாங்க கன்னிராசிக்காரங்களே. கன்னி ராசிக்காரங்களே, இந்த மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய அற்புதங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா திருமணம் ஆகாத கன்னி ராசிக்காரங்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுது. குழந்தை பேரு இல்லாதவர்களுக்கு குழந்தை பேரு கிடைக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்களுக்கு வருது. நமக்கு வர வேண்டியது நமக்கு தான் வந்து சேரும். மத்தவங்க என்ன முடிவெடுத்தாலும் நடக்காது. இறைவன் போட்ட கணக்கு எப்பவுமே பொய் போகாதுங்க. உங்களுக்கானது உங்களிடம் வந்து சேரும். அது பணமாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, உங்களுடையது என்றுமே உங்களுடையது, மற்றவருடையது மற்றவருடையது தான் அப்படிங்கிறத முழுமையா உணர்ந்தவங்க தாங்க கன்னிராசிக்காரங்க. கன்னிராசிக்காரங்களும் உங்களுடைய வாழ்க்கையில மென்மேலும் நன்மைகள் அதிகரிக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற முருகர் ஆலயத்திற்கு சென்று முருகரை மனதார வேண்டி வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளையும் நீங்கி உங்க வாழ்க்கையில தொடர்ச்சியாக நன்மைகள் அதிகரிக்கும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் இறைவனே போற்றி. எல்லா நன்மைக்கே. கன்னி ராசிக்காரங்களே, குழந்தை பேரு இல்லாத உங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்க போகுது. கடன் பிரச்சனை நீங்க போகுது. நாள் வரைக்கும் நிலுவையில் இருந்த வழக்குகளில் எல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன்கள் வரப்போகுது. குடும்பத்துல சந்தோஷம் நிலவ போகுது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்க போகுது. குழந்தைகள் உங்கள் மீது இரட்டிப்பான அன்பை காட்ட போறாங்க. இந்த நாள் வரைக்கும் உங்களை மதிக்காத குழந்தைகள் எல்லாம் கூட பெற்றோர்களை மதிக்கக்கூடிய காலகட்டம் தாங்க கன்னிராசிக்காரங்களே உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டம். அது அடுத்தபடியாக கன்னிராசியில் பிறந்த ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. வரக்கூடிய மார்ச் பதினஞ்சுக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கறத விரிவா பார்க்கலாங்க. முதலாவதாக எப்படி சொல்றது, பொது பலன்களை பார்த்திடலாம். அடுத்ததாக நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். பொது பலன்கள் கன்னிராசிக்காரங்களே, உங்களுக்கு வரக்கூடிய மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு வியாபாரம் தொழில் மூலம் உங்களுக்கு இதுநாள் வரைக்கும் இருந்த செலவுகள் எல்லாம் குறைய போகுது. புதிய வாடிக்கையாளர்கள் கிடைக்க போறாங்க. ஆனா அவர்களையும் திறமையாக பேசி தக்க வைத்துக் கொள்வது நல்லதுங்க. வியாபாரம் தொழில் போன்றவற்றை விரிவாக்கம் செய்ய புது திட்டங்களை பற்றி நீங்க ஆலோசனை செய்ய வேண்டியிருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும். புது தொழிலில் முதலீடு செய்யும் போது கவனமாக செயல்படணுங்க. குடும்பத்தில் இருப்பவர்களிடம் திடீர் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்க போகுது. வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. குழந்தைகளின் முன்னேற்றத்தில் ஆர்வம் காட்டுவது நல்லதுங்க. நெருங்கிய நண்பர்கள் உறவினர்கள் கூறும் கருத்துக்களை எதிர்த்து பேசுவதை விட்டு நிதானமா செயல்படணும். எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எடுத்தாங்கவுத்தன்னு ஒரு முடிவை எடுத்துக்கூடாதுங்க. எந்த ஒரு காரியத்தை செய்யும் பொழுது ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணி இந்த காரியத்தை செய்யலாமா, இதனால நம்மளுக்கு ஏதாவது பாதிப்பு வருமா, நம்மளை சுத்தி இருக்கவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வருமா அப்படிங்கிறத ஆலோசனை பண்ணி செய்யுங்க. கன்னிராசிக்காரங்களே, உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் வெற்றி மட்டும்தாங்க. வரக்கூடிய மார்ச் பதினஞ்சுக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கை புது பொலிவு பெறப்போகுதுன்னு நீங்க சொல்லலாங்க. அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில மாற்றங்கள் வரப்போகுது.
பெண்களுக்கு கடன் பிரச்சனைகள் எல்லாம் குறைய போகுது. புதிய எண்ணங்கள் உண்டாக போகுது. புது நபர்களின் நட்பு கிடைக்க போகுது. கலைத்துறையினருக்கு இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்க போகுது. கலைத்துறையில சாதிக்க போறீங்க. காரிய அனுகூலம் கிடைக்க போகுதுங்க. மனதில் ஏதாவது கவலை இருந்துச்சுன்னா எல்லா கவலைகளும் மறைய போகுதுங்க. இஷ்ட தெய்வத்தை வழிபடுங்க, உங்க கவலைகள் குறையுங்க. ஆன்மீகத்துல நாட்டம் அதிகரிக்கும். உங்களுடைய மன நிம்மதி என்பது ரொம்ப மனசு நிம்மதியா இருப்பீங்க. ஆன்மீக பயணங்களின் மூலம் உங்கள் மனதில் இருக்கும் குழப்பங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வுகள் கிடைக்கும். நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோமோ, நம்ம பாவம் பண்ணிட்டோமோ, இறைவா முருகா என்ன மன்னிச்சிரு அப்படின்னு நீங்க வேண்டிக்கிட்டு ஒரு வேண்டுதல் வச்சிருந்தீங்கன்னு வச்சுங்க, அந்த வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற்றக்கூடிய காலகட்டம் தான் மார்ச் பதினைந்துக்கு பிறகு கண்டிப்பா போய் நிறைவேற்றுவீங்க. காரிய தடைகள் எல்லாமே நீங்கி நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே நினைச்சபடி நடக்க போகுது. அரசு துறையினருக்கு உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைக்க போகுது. மனதுக்கு சந்தோஷமான காரியங்கள் எல்லாம் நடக்க போகுது. லாபம் அதிகரிக்க போகுது. ஷேர் மார்க்கெட் துறையில இரட்டிப்பான லாபங்கள் கிடைக்க போகுது. புதிய தொழில் தொடங்குனீங்கன்னா கண்டிப்பா அந்த தொழில நீங்க நினைச்சபடி லாபம் அதிகரிக்க போகுதுங்க. பணியாட்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. புகழ் அதிகரிக்க போகுதுங்க. செல்வாக்கு உயர போகுதுங்க. மாணவர்கள் எடுத்துக்கிட்டா உங்களுடைய கல்வி நிலையில மிகப்பெரிய அளவுல மாற்றங்கள் காண போகுதுங்க. பாடங்கள்ல படித்து நீங்க நினைச்ச பிடிச்ச பாடங்கள் எடுத்து படிங்க. கண்டிப்பா அந்த பாடங்கள்ல நீங்க வெற்றி அடைஞ்சு வருங்காலத்துல நீங்க ஒரு நல்ல இடத்துக்கு வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையே முழுமையான மாற்றம் அடையும். அடுத்ததாக கன்னி ராசியில் பிறந்த ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கறத பத்தி பார்க்கலாங்க விரிவா. முதலாவதாக கன்னி ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா உத்திரம் இரண்டு மூன்று நான்காவது பாதம். உங்களுக்கு வரக்கூடிய மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா சற்று ஏற்ற இறக்கமான பலன்களை பெற போறீங்க. கூட்டு தொழில் வியாபாரம் செய்வங்களுக்கு எதிர்பார்த்த லாபத்தை விட குறைவான லாபம் கிடைக்குங்க. உடல் ஆரோக்கியத்துல பாதிப்புகள் தோன்றினாலும் பெரிய கெடுதல்கள் எதுவும் ஏற்படாதுங்க. எல்லாம் இருந்தும் அனுபவிக்க முடியாத சுகம் வாழ்வு. பணங்காசு இருந்தாலும் நினைச்சபடி சாப்பிட முடியாது, நினைச்ச இடத்துக்கு போக முடியாது, வாழ்க்கையில நிம்மதிங்கிறது இல்லாம இருந்திருக்கும். ஆனால் வரக்கூடிய மார்ச் பதினஞ்சுக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில நிம்மதி வரப்போகுது, சந்தோஷம் வரப்போகுது, நிம்மதியான உறக்கத்தை காண போறீங்க. ஒவ்வொரு நாளும் இரவு தூங்கும் போது மனசுல ஆயிரம் கவைகள், பல்லாயிரம் குழப்பங்கள். ஆனால் வரக்கூடிய மார்ச் பதினஞ்சுக்கு பிறகு உங்க மனசுல இருக்கிற கவலைகள் எல்லாம் நீங்கி நிம்மதியான உறக்கத்தை நீங்க காண போறீங்க. உங்க மனசுல இருந்த குழப்பங்கள் எல்லாமே நீங்கி ஒரு தெளிவு பிறக்க போகுதுங்க. சந்தோஷமான வாழ்க்கையை வாழ போறீங்க. இது நாள் வரைக்கும் உங்க வாழ்க்கையில இருந்த துன்பங்கள் எல்லாமே மறைய போகுது. நீங்களே நினைப்பீங்க இது நம்மளுடைய வாழ்க்கை தான் அப்படின்னு ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றம் அடைய போகுது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களே, நீங்க கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தவங்க கிட்ட ஒரு சொல்ல சொல்லும் பொழுதும் ஒரு வாக்கு கொடுக்கும் போதும் ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணிட்டு அந்த ஒரு செயலை செய்யுங்க.
ஒரு சொல்ல சொல்லுங்க. மத்தபடிக்கு உங்களை வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லை. நாவடக்கம் மிகவும் முக்கியம். இந்த மாதம் மார்ச் பதினைந்துக்கு பிறகு உத்திரடம் நட்சத்திரக்காரர்கள் வாய் வார்த்தையை விட்டுவிடாதீர்கள். வாய் ஒருத்தரை அடித்தால் கூட அந்த வலி வலி போகும் வரைதான். ஒருத்தவங்களை சொல்லால் அடித்தோம் என்றால் அந்த வலி சாகும் வரை. அதை மட்டும் மனதில் வைத்து செயல்படுங்கள் கன்னிராசிக்காரர்களே. உங்களுடைய குணம் போல உங்களுடைய வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் மென்மேலும் நன்மைகள் அதிகரிக்க உங்கள் வீட்டுக்கு அதிகரிக்கும் நமது விநாயகர் ஆலயத்திற்கு சென்று அவரை மனதார வேண்டி வாருங்கள். உங்கள் மனதில் இருக்கும் அனைத்து கவலைகளுமே காணல் நீராய் மறைந்துவிடும். அடுத்ததாக அஸ்தம் நட்சத்திரம். உங்களுக்கு வரக்கூடிய மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மாற்றங்கள் ஒவ்வொன்றா பார்க்கலாங்க. அப்படி என்னென்ன மாற்றங்கள் இருக்குதுன்னா, பொருளாதார நிலையில முன்னேற்றம் காணப்பட போகுதுங்க. உங்களுடைய குடும்பத்துல சந்தோஷம் அதிகரிக்க போகுதுங்க. நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே முன்னேற்றம் அடைய போகுது. திருமணம் தடையின்றி நடக்க போகுது. குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்க போகுது. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் தொடர்ச்சியாக நடக்க போகுது. உங்களுக்கான சரியான வாழ்க்கை துணையோடு உங்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க. இது நாள் வரைக்கும் உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்த அனைத்து விஷயங்களுமே நீங்க எதிர்பார்த்ததை விட இரட்டிப்பான சந்தோஷத்தை உங்களுக்கு தரப்போகுதுங்க. உங்க குடும்பத்துல ஒரு சந்தோஷமும் ஒரு தெளிவும் பிறக்க போகுது. அடுத்ததாக அஸ்தம் நட்சத்திரம். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களை உங்களுக்கு வரக்கூடிய மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, பொருளாதார நிலையில சில இடையூறுகள் உண்டாக உண்டாகுங்க. கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. தெரியாதவங்க உங்களுடைய பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சொல்ல சொல்லி வளரக்கூடாது. நம்மளுடைய விஷயத்தை நம்மளுக்குள்ள மட்டும் வச்சுக்கணும். ஆசையும் அசையா சொத்துக்கள்ல இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் எல்லாமே நீங்க போகுதுங்க. வீடு, மனை, வாகனங்கள் எல்லாம் வாங்கி மகிழ போறீங்க. சுப செலவுகள் அதிகரிக்க போகுது. அடிக்கடி தூர பயணங்கள் மேற்கொள்ள வேண்டி இருக்கும். தூர பயணங்களின் மூலம் உங்களுக்கு நன்மைதான் கிடைக்குமே தவிர தீமையெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. உங்களுடைய வாழ்க்கை அமோகமா இருக்க போகுதுங்க. அடுத்ததாக சித்திரை ஒன்று இரண்டாவது பாதம். உங்களுக்கு இந்த மார்ச் பதினஞ்சுக்கு பிறகு உங்க வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, சற்று அலைச்சல்கள் நெருக்கடிகள் இருந்தாலும் உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். சுபகாரியங்களுக்காக முயற்சிகள் தடைகளின்றி வெற்றி கிடைக்கும். தொழில் பொருளாதாரம் ரீதியாக மேன்மை. குடும்பத்தில் திருமணம் சுபகாரியங்கள் எல்லாம் கைகூடும் வாய்ப்பு அதிகமாக உள்ளது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். புத்திய புத்திர சிறப்பெல்லாம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். உங்க வாழ்க்கையில மென்மேலும் நன்மைகள் அதிகரிக்க கன்னிராசிக்காரங்களே இது சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, விஷ்ணு சகஸ்திர நாமம் பாராயணம் செய்து வர எதிர்ப்புகள் அகலும், செல்வம் சேரும், மன நிம்மதி உண்டாகும். நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.